அறம் உரைத்த நாயகன் ஐயன் வள்ளுவன் உலகத் தமிழர்களின் உன்னத அடையாளம். இந்தியா என்னும் சொல்லை ஒருவர் கேள்வியுற்றிருந்தால் நிச்சயம் தமிழ் என்னும் சொல்லை அறிந்திருப்பார். தமிழ் என்னும் சொல்லை அறிந்த ஒவ்வொருவர் மனதிலும் ஐயன் வள்ளுவர் அரியாசனமிட்டு அமர்ந்திருப்பார். தமிழ் பேரினத்தால் உலக பொதுமறை என்று மகிழ்ந்து கொண்டாடப்படும் நூல் திருக்குறள். 2000 ஆண்டுகளையும் கடந்து இன்றைக்கும் உலகத்தாரால் வாசிக்கப்படும் நூல் நம் திருக்குறள். உலக நாடுகள் எல்லாம் திருக்குறளை மொழிபெயர்த்து தத்தம் தாய்மொழியை அலங்கரித்துக் கொண்ட பெருமையுடைய நூல் நம் திருக்குறள். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று விதந்து ஓதினான் பாரதி. வள்ளுவன் இரண்டு திருவடி இந்த வையம் அளந்ததை எண்ணி எண்ணி நாம் துள்ளி ஆடுவோம் என்று பாடினார் பாரதிதாசன். தமிழின் தலையாய பெருமையாக திகழும் திருக்குறள் எந்த மதத்தையும் எந்த கடவுளையும் எந்த ஜாதியையும் குறிப்பிடாமல் மண்ணில் நல்ல வண்ணம் வாழும் வழிகளை காட்டும் கைகாட்டி மரமாக திகழ்கிறது. நிம்மதி நோக்கி இட்டுச் செல்லும் அறத்துப்பால், இம்மையில் சிறந்து வாழ பொருட்பால், இனிமை சேர்த்து கொள்ள இன்பத்துப்பால், இப்படி முப்பாலில் விளக்கம் சொன்ன ஞானப்பால் நம் திருக்குறள். இது மானுட குலத்தை பெற்ற அன்னையின் மும்முளைப்பால் என்று சொன்னவர்களும் உண்டு. வள்ளுவத்தை பரப்புவதே வாழ்நாள் பணியென வாழ்ந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். பேருந்துகளில் திருக்குறளை எழுதுவது துவங்கி வள்ளுவருக்கு கோட்டமைப்பது வரை ஒவ்வொரு தமிழரின் இல்லத்திலும் உள்ளத்திலும் குறளை கொண்டு போய் சேர்த்தார் கலைஞர். முப்பால் தந்த ஐயன் வள்ளுவருக்கு முக்கடல் சங்கமிக்கும் குமரி முனையில் சிலை அமைக்க முடிவெடுத்தார். கடலின் ஆழமும் விரிவும் கொண்ட குறளை வடித்தவருக்கு கடலில் சிலையமைப்பதுதான் ஆக பொருத்தமானது. ஆனால் அந்த கனவு நிறைவேற 25 ஆண்டுகளாயிற்று. கடலில் சிலை சாத்தியமா? அத்தனை பெரிய சிலை நிற்குமா? நின்றாலும் எவ்வளவு காலம் நிற்கும்? உப்பு காற்றுக்கு ஈடு கொடுக்குமா? ஆக்ரோஷ அலைகளுக்கு தாக்கு பிடிக்குமா? ஆயிரம் கேள்விக்கணைகள் கலைஞரை நோக்கி வந்தன. தான் பேசுவதை விட தன் வேலை பேசுவதுதான் எந்த தலைவருக்குமே பிடிக்கும். ஒரு அதிகாரத்துக்கு ஒரு அடி என 133 அடி உயரமுள்ள சிலை கணபதி ஸ்தபதியால் வடிவமைக்கப்பட்டு வடக்கின் இமயத்தை நோக்கி உயர்ந்து நிற்கும் தெற்கின் சிகரம் என நிறுவப்பட்டது. ஆழி பேரலையால் தமிழக கடற்கரைகள் கடுமையாக தாக்கப்பட்ட போதும் சிறிதளவு சேதாரமும் இல்லாமல் சிரித்தபடி நின்றார் வள்ளுவர். தனி வாழ்வில், பொது வாழ்வில், அரசியலில், வீரத்தில், காதலில், ஈகையில், கல்வியில், கலையில் எப்படி ஈடுபட வேண்டுமென ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாய் கற்றுத்தரும் அருமருந்து திருக்குறள். டால்ஸ்டாய் முதல் காந்தி வரை மகத்தான மனிதர்களை வார்த்து தந்தது இந்த அறநூல். ஆழி பேரலையை மட்டும் எதிர்த்து நிற்கவில்லை ஐயன் வள்ளுவர் சிலை. பிரிவினையை, பேதத்தை, ஒடுக்குமுறையை, சுரண்டலை எதிர்த்து நின்று பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று ஒட்டுமொத்த மானுட நேயத்தின் சிந்தனை விரிவாக உயர்ந்து நிற்கிறது. உலகம் முடியும் இடமல்ல குமரிமுனை, உலகம் துவங்கும் முனை என்று பறைசாற்றுகிறது. 25வது ஆண்டு வெள்ளி விழாவை கொண்டாடும் திருவள்ளுவர் சிலை தமிழரின் பெருமை மட்டுமல்ல, இந்தியாவின் பெருமை, மானுடத்தின் பெருமை.